Hi viewers, welcome back to Mahe Journey. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறையா வந்துட்டு அமெரிக்கா பற்றி நான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது, நான் என்னோடய ஜேர்னியில் பார்த்தது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நாம் காஸ்கோக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ costco shopping அப்படின்னாலே என்றைக்குமே ரொம்ப ரொம்ப ஃபன்னு தாங்க. ஸோ வந்து costco ஷாப்பிங்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட 2 or 3 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணாலுமே டைம் போகிறதே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது ஒரு costco ஷாப்பிங்கை ஒரு சிங்கிள் வீடியோக்குள்ளே வந்து கண்டிப்பாக கொண்டு வரவே முடியாது. ஸோ மந்த்லி, சீஸ்னல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ costco போகணும் அப்படின்னாலுமே பசங்களுமே ரொம்ப எக்ஸைட்டடாக ஹாப்பியாகவே கிளம்பிடுவாங்கன்னே சொல்லணும். வீட்டிலேருந்து costco ஷாப்புக்கு போகிறதுக்கு நியர்லி 20 மினிட்ஸ் ட்ராவல் டைமிங்க. ஸோ நம்ம வந்து costco shopping போயிட்டு அங்கே நிறைய இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மந்தில் வந்துட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க costco shopping வீடியோ விளாக்குள்ளே போகலாம். costco ஷாப்பிங்குள்ளே வந்தோடனே புதுசு புதுசாக நிறையா பார்க்கலாங்க. கொஞ்ச நேரம் ஸ்டெப் அப் பண்ணுறதுக்குள்ளேயே அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே காஃபி பீசஸ் ஆஃப் பேக் தாங்க. ஸோ அப்புறமா வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா ப்ரஷஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக் ப்ரஷஸ். இந்த ப்ரஷஸ் பார்த்திங்கன்னா 3 modes each with 3 settings அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிலிப்ஸ் சோனிக் கேரிங் தாங்க. ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா 12 மோட் செட்டிங் பீசஸ்மே வச்சுருந்தாங்க. அமெரிக்காவில் வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரஷஸ் தாங்க மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து perfect cleaning with multiple modes அப்படிங்கிற மாதிரி டோட்டல் ஆஃப் செட் ப்ரஷஸ் வந்து நம்ம இங்கே எடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ப்ரஷஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக் சார்ஜபிள்துங்க.
அப்புறமா நம்மளோட கண்ணு இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான அந்த நிஞ்சா டிலக்ஸ் பிராண்ட் தாங்க. ஸோ இது வந்து சூப்பர் பிளெண்டர்னே சொல்லணும். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஷேட்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நாம் பிளெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டேரெக்டாக ஜாக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி அந்த ஜாருமே கொடுத்துருக்காங்க. கப் ஆஃப் ஃபுட் ப்ராசஸர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஜார்னே சொல்லணுங்க. இது வந்து கண்டிப்பாக கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்துட்டு அட் அ டைம் வந்து ஸ்லைட் டைஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நம்ம இதை மிக்சியாகவும் ஜாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்ப 2 in 1 சொல்லணும். ஸ்கூலில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு ஒரு பீசஸ் வச்சுருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாகவே பாக்ஸஸ் எல்லாமே நிறைய பாக்ஸஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன தேவையோ நம்ம அட் அ டைம் அந்நேரமே ஷாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எப்பயுமே Costco shopping இருக்குங்க. அப்புறமா என்னோட பசங்க கூப்பிட்டு காமிச்சு நோட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாங்க நானே நோட் பண்ணேன். ஸோ வந்து இப்போ சம்மர் வரப்போகுதுல, அதனால அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்க்கு சூப்பராக இருக்குல்லங்க.
பார்க்குறதுக்கே
So air flow water slide தான் இது.
ஷேப்
பார்த்தீங்கன்னா ஒரு க்ரொக்கடைல் கேவ் மாதிரி இருக்குது. ஸோ அழகாக க்ரொக்கடைல் வாயை திறந்துருக்க மாதிரி, அப்புறம் கீழே வந்து ஸ்லைடு. ஸோ அது மேலே ஸ்லைட் பண்ணி வரும்போது பசங்க மேலே வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து சம்மருக்கு ஃபன்னாகவே இருக்கும். ஸோ ஏர் ப்ளோவருமே அதில் உள்ளே கொடுத்துருக்கோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ப்ரைஸ்
வந்து $380ங்க. ஸோ சம்மருக்கு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அகைன் பேக் வந்து வின்டர் வர வரைக்கும் கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா பேக்கபிளாகவும் இருந்தது. சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்களுக்கு அற்புதமான பீசஸ் ஆஃப் செட்டுமே நிறையா இருந்ததுங்க. ஸோ நான் ரொம்ப பார்த்து எனக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த பீசஸ் ஆஃப் சோஃபா செட்டு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 pieces of deep sitting set with fire டேபிளோட வருது. ஸோ இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா $2,800 வருதுங்க.
என்னோட
பையன் மிதுலன் குட்டி உட்காந்து ஆடுறான்ல, ஆக்சுவலி சோஃபாவில் நம்ம உட்காந்தா அப்படியே உட்கார மாதிரி தான் மேக்ஸிமம் பீசஸ் நான் பார்த்தேன்.
பட்
அதுலேயும் இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக லைக் சீசா மாதிரி இருந்தது. சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வச்சுருக்காங்க, அதோட செட்டு தாங்க இது. Costcoக்கு வர எல்லாருமே கண்டிப்பாக நட் செக்ஷனை கிராஸ் பண்ணி தாங்க போயிடுப்போம். அமெரிக்கன்ஸ் அவங்க ஃபுட்டில் வந்து நிறைய நட்ஸ் வந்து டெய்லி எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கின்னி டிப்டு லெமன் ஆல்மண்டுங்க. ஸோ அந்த ஆல்மண்டை அந்த ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நான் பார்க்கும்போதுமே நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
வந்து
ஸோ ஆல்மண்டுக்கு அப்புறமா நான் அடுத்து பார்த்தது பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட்லேயே ரோஸ்டட் ஆல்மண்ட், அப்புறம் cashew clustered with almond and pumpkin சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸ் வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸில் ஒவ்வொரு டைமும் Costco வரப்போ நம்ம பார்க்கலாங்க. காஸ்கோக்கு வர எல்லாருக்குமே உமன்ஸ்க்கு மேக்ஸிமம் பிடிச்ச செக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் செக்ஷன் தாங்க. ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரெஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். ஸோ எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில் நம்ம எடுக்கலாம். ஆக்சுவலி நானும் ஒரு டாப் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ டாப்பு வந்துட்டு நியர்லி இங்கே $5 $4க்குலாம் நான் மேக்ஸிமம் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க பீசஸ் ஆஃப் டாப் பார்த்தீங்கன்னா $6 போட்டிருந்தாங்க. So full sleeve with low neck அப்படிங்கிற மாதிரி. லோ நெக்னா நான் நார்மல் நெக் தான், லோனா ரொம்ப டீப் லோலாம் சொல்ல முடியாதுங்க, நார்மல் நெக்கு தாங்க. ஸோ நல்லாவே இருந்தது. அதில் மல்டிபிள்ஸ் ஆஃப் கலர்ஸ்மே வச்சுருந்தாங்க. ஸோ ஒயிட் வித் இந்த மாதிரி அழகாக பிளாசம் வச்சு நிறைய கலர்ஸில், அப்புறமா பார்த்தீங்கன்னா red colour, so black shaded colours அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை ப்ளூ கலர்னு சொல்லிட்டு ஒரு பீசஸ்லேயே மல்டிபிள்ஸ் ஆஃப் கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி இந்த டாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் அந்த ஒரு டாப்பையுமே எடுத்துக்கிட்டேங்க. அப்புறமா நான் கிட்ஸ் செக்ஷனுக்குள்ளே ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணி பார்த்தேன். பசங்களுக்கு இங்கே பாருங்களேன், கிட்ஸுக்கு வந்துட்டு கேர்ள் கிட்ஸ்க்கு வந்துட்டு நல்லா இருந்தது ஃபேன்சியாக. ஸோ ஒரு பார்ட்டி வேர் போகிறீங்க அப்படிங்கிறப்ப இந்த கவுன் போட்டு போகும்போது செம்ம கிராண்டாகவே இருக்கும். ஸோ இந்த லெவண்டர் கலர்லாம் ரொம்ப சான்ஸ்லெஸ் நம்ம கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி நல்லா கிளிட்டர் ஸ்டார்ஸ் வச்சுட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஃபேன்சியாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவதுக்கு இந்த ட்ரெஸ்ஸஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸோ நீங்கள் உங்களோட Costco பேஜ்லேயுமே செக் பண்ணி பாருங்கள், இப்போ அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கலர்ஸ் இருந்தது, பிங்க்கு, அப்புறமா ஸ்கை ப்ளூ கலர்ஸ். ஸோ நான் பார்த்ததுலேயே இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எப்பயுமே நம்ம வந்து ஒரு பார்ட்டிஸ்லாம் போகிறப்ப நமக்கு நிறைய பிளேட்ஸ்லாம் தேவைப்படுங்க, மல்டிபிள்ஸ் ஆஃப் பிளேட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 220 கவுண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ செட் ஆஃப் பிளேட்ஸ் எடுக்கலாம். பிளேட்டோட கலர்ஸுமே நிறைய வேரியேஷனில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப ஸோ நிறைய நீங்கள் வால்மார்ட்லாம் ட்ரை பண்ணியிருந்தீங்க, இல்லை Dollar Tree try பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் Costco செக்ஷன் வந்து பாருங்கள். ஸோ இங்கே செக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அங்கே போய் பாருங்கள். நிறைய மல்டிபிள்ஸ் ஆஃப் கப்ஸு, அந்த பார்ட்டி செக்ஷனே தனியாகவே இருக்குங்க. சம்மரில் தான் நம்ம வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷனை ரொம்ப கிராண்டாக வெளியே வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் இல்லை ஏதாவது நீங்கள் அவுட்டோர் பார்ட்டிஸ் மாதிரி போகிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பீசஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பிராண்டட் கிரிக்லாண்ட் பிராண்ட் தாங்க.
இது மாதிரி நீங்கள் இதை செட்டாக எடுக்கிற இந்த பீசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா $12, அப்புறம் $17, மேக்ஸிமம் $19க்குள்ளே ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒன்ஸ் பார்ட்டிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா பார்ட்டி ஃபினிஷ் பண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம கிட்டே இருக்கிற கவுண்டர் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செட்டாக எடுக்கிறது கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தாங்க. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா. அப்புறமா ரொம்ப குளு குளுன்னு ஒரு செக்ஷன் இருக்குங்க காஸ்கோவில், ஃப்ரீசிங் செக்ஷன்னே சொல்லலாங்க. இதை எல்லாமே ஹை டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆக்சுவலி பாருங்களேன், மிथिலன் குட்டிக்கு வந்து குளிருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியே போக ட்ரை பண்ணுறான். சரி கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெயிட் பண்ணிட்டு நான் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து இந்த செக்ஷனுக்குள்ளே என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க்கு, அப்புறமா பட்டர், இது எல்லாமே இந்த சில் செக்ஷனுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே தாங்க பட்டர் எடுப்பேன் கிரிக்லாண்ட் பிராண்டில். ஸோ ஒன்ஸ் பட்டர் எடுத்தோம் அப்படின்னா நியர்லி 3 to 3 months வந்து வருங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து. நான் மேக்ஸிமம் கீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து ஏதாவது போடுறேன் நான் சப்பாத்தி அப்படிங்கிறப்ப அது நான் ஸ்லைஸாக பட்டராகவே நான் யூஸ் பண்ணிவிடுவேன். அதனால் இங்கே பட்டர் எடுப்பேங்க. ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் மில்க்கு. ஸோ இங்கே வந்து செட்டாக ஆல்மண்ட் மில்க் எடுக்கலாம். ஸோ அப்புறமா மில்க், நார்மல் மில்க்குமே நாங்கள் ஹோல் மில்க் எடுப்போங்க. A2 whole milk. Almond milk pack ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா $11. அப்புறமா ஹோல் மில்க் பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா $14 வருங்க. அமெரிக்கர்கள் வந்து நிறையா ஓட்ஸ் சாப்பிடுவாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ அந்த ஓட்ஸோட சம்திங் டிஃப்ரெண்ட்டாக லவ் க்ரன்ச்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆக்சுவலி நம்ம வந்து அதை ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். நம்ம ஓட்ஸ் போடும்போது அந்த கொஞ்சமாக ஒரு கை போல் ஆட் பண்ணிட்டும் நம்ம சாப்பிடலாம். ஸோ அதனால் எங்களுக்கு பிடிச்ச அந்த ஃப்ளேவரான, ஸோ அது வந்து இப்போ தான் பேக் திரும்ப ஸ்டாக் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த பேக் வந்து லாஸ்ட் மந்த் வந்து இல்லைங்க. ஸோ அதனால் இந்த பேக் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா
ரெட் பெர்ரிஸ் சாக்லேட் ஃப்ளேவரில் நல்லா சூப்பராகவே
ஒரு க்ரன்ச்சஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லாயிருக்கும். நம்ம ஓட்ஸ் பண்ணும்போது இது ஒரு கை போட்டுட்டு ஸோ கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். $10ங்க இதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் costco வந்தீங்கன்னா இந்த க்ரன்ச்சஸ், லவ் க்ரன்ச்சஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக பிடிக்குங்க. ஸோ பிடிச்சிருந்தா என்னோட வீடியோஸில் பேக் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எடுக்கிறதுக்காகவே காஸ்கோக்கு வருவாங்கன்னே சொல்லணுங்க. அதாங்க ரொட்டிசரி சிக்கன். ஸோ இங்கே வந்துட்டு பெஸ்ட்டாக மெத்தடில் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. $4 அங்கே ப்ரைஸு. ஹோல் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தால் நம்மளால் ஃபுல்லாக ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் 4 மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களால ஹோல் சிக்கனுமே கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. இந்த ஹோல் சிக்கனுமே ஃபுல் பேக் குக்குடு தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், லைனாக வச்சுருக்காங்களா. ஸோ அட் அ டைம் வைக்க வைக்க அந்த காஸ்கோவில் வர எல்லாருமே பாருங்களேன் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்கோம் எதை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோன்னா என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த சிக்கன். காஸ்கோவில் இப்போ நமக்கு மீட் செக்ஷனுக்குள்ளே தாங்க இருக்கோம். நம்ம ஊர்லலாம் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அந்நேரம் கண்ணு முன்னாடி வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க. ஸோ ஆனால் இங்கே அப்படி வந்து மேக்ஸிமம் கிடைக்காதுங்க. இந்த பேக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா $5 போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஃபேட் ஃப்ரீ, அப்புறமா ஃபுல்லாக
போன்லெஸ் ரோஸ்ட்டு, அப்புறம் சால்மன், அதோட ஃப்ளஷ் நிறையா இருக்குங்க வெரைட்டிஸ் பாருங்களேன்.
எல்லா இந்தியன்ஸும் மேக்ஸிமம் இங்கே வந்து தாங்க கார்லிக் எடுப்பாங்கன்னே சொல்லணும். ஸோ கார்லிக் வந்து இங்கே நல்லாவே கிடைக்கும். ஸோ ஒரு பேக் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம பூண்டு குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா டேஸ்டாகவுமே இருக்குங்க. ஹோல் பேக் ஆஃப் கார்லிக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $6. நான் எப்பயுமே costco வரும்போது தாங்க கார்லிக்கே எடுப்பேன். Costco shopping is always fun and happy அப்படின்னு சொல்லும் போதே தெரியலையாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்டாக இங்கே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. இங்கே ஃபிஷ்ஷு பாருங்களேன், ஒயிட் கலர் ஃபிஷ் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைமுமே கறியுமே நிறைய வெரைட்டிஸில் ஃபிஷ்ஷு, அதாவது நான்வெஜ்ஜுன்னு போகிறப்ப நிறைய varieties of pieces of pack வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சால்மன். ஸோ இந்த பேக் ஃபுல்லாகவே $9 போட்டிருக்காங்க. அமெரிக்கர்கள் வந்து அவங்களோட உணவில் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ், அதாவது சால்மன் வந்து எடுத்துப்பாங்க மேக்ஸிமம். அவங்களோட டின்னர் பார்த்தீங்கன்னா சால்மன் வித் வெஜ்ஜீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சால்மன் வந்து ஃபேட் ஃப்ரீ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ஒயிட் சால்மன் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா வைல்டு பசிபிக் கோல் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஷ்ஷுங்க, ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு. ஸோ இது எல்லாமே ஃப்ரோசனில் தான் வச்சுருக்காங்க. டார்க் ஆரஞ்சு கலரில் இருந்தது பார்த்தீங்கன்னா வைல்டு சாக்கை சால்மன் ஃபில்லட் ஃபிஷ்ஷுங்க. ஸோ அது வந்து ஒரு பேக் $10 போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், ஸ்மோக்டு ஒயிட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஃபிஷ்ஷு தாங்க. நல்லா கட் பண்ணி சீசனிங்லாம் போட்டு எல்லாமே மேக்னேட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த பேக் வந்து ஃப்ரோசனில் தான் வச்சுருக்காங்க. பட் இந்த பேக்கை நம்ம எடுத்துகிட்டு போய் ஜஸ்ட்டு வந்துட்டு அவனில் சூட் பண்ணி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபிஷ்ஷு. ஃபிஷ்ஷில் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்களேன். நீங்கள் costco வந்தீங்கன்னா இந்த ஃபிஷ் செக்ஷன்லாம் நோட் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஹனி ஸ்மோக்டு சால்மன் சொல்லிட்டு, ஸோ அந்த ஃபிஷ்ஷோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹனி மிக்ஸ் பண்ணிடுப்பாங்க. ஸோ நல்ல ஹை ரிச் ப்ரோட்டீனான ஃபிஷ்ஷஸ், சால்மன்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. I think non veg lover, அதுவும் மெயினாக ஃபிஷ் லவருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நிறைய varieties and flavours of fish வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் Costco shopping வந்திருக்கேன், இந்த ஃபிஷ் செக்ஷனுக்குள்ளே பார்க்கல சரியா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் டைம் வரப்போ கண்டிப்பாக ஃபிஷ் செக்ஷன் போய் பாருங்கள். அந்த ஃபிஷ் ரேக் போய் பாருங்கள். அந்த ஃபிஷ் ரேக்கில் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒன் டைம் நீங்களும் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சான்ஸ்லெஸ் டேஸ்டாகவே இருக்குங்க. நான் அந்த ஹோல் பேக் ஆஃப் ஃபிஷ் வந்து நான் நிறையா தடவை எடுத்திருக்கேன். என்னோடய ஷார்ட்ஸ் செக் பண்ணாதவங்களும் செக் பண்ணி பாருங்கள். நான் Costcoல எடுத்த அந்த ஃபிஷ் பேக்கோட ஷார்ட்ஸுமே நான் போட்டிருக்கேன். அது எப்படி நான் குக் பண்ணி அந்த டே எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இதோட லிங்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேங்க. செக் அவுட் பண்ணாதவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். நிறையா நான் அத்தன்டிக் நானுமே வச்சுருந்தாங்க நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸில். ஸோ அதை எடுத்துகிட்டு போய் நம்ம லைட்டாக சூடு பண்ணி லைக் சப்பாத்தி மாதிரி ஃப்ளிப் அண்ட் ஓவர் போட்டு சாப்பிட்டு எடுத்தாலுமே சான்ஸில் தான் இருக்குங்க. ஆக்சுவலி மதர்ஸ் டே வரப்போகிறதுனால மதர் ரிலேட்டட் அப்புறம் அவங்க டாப்பிக்கில் வந்து நிறைய புக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், லவ் மாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ஸோ மச் அட்ராக்டிவாக பிங்க்கில் நல்லா இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து நானும் ஒரு புக் எடுத்து ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
எவ்வளோ
கலெக்ஷன்ஸ் ஆஃப் புக் வந்து Costcoல வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ எப்பயுமே புக்குக்குன்னு ஒரு தனி செக்ஷனே இருக்குங்க இங்கே. அப்புறமா நான் வந்துட்டு ஓட்ஸ் சாப்பிடுவேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதுக்கு வந்துட்டு இது நீங்கள் பார்த்துருப்பீங்க மேப்பிள் சிரப்பு. ஸோ என்னோடய வீடியோஸில் ஸோ வேஃபில்ஸ் போடுறப்ப சாப்பிட்றப்ப, அப்புறம் என்னோடய பசங்களாம் பார்த்தீங்கன்னா சம்டைம் தோசைக்கு கூட கொஞ்சம் டிப் பண்ணி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். என்னோடய பையன் மித்துலனுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதனால் நான் எப்போ Costco வந்தாலுமே மெயினாக மேப்பிள் சிரப் தீர்ந்துருச்சு அப்படின்னா நான் இங்கே தான் Costcoக்கு தான் வந்து எடுப்பேங்க. மேப்பிள் சிரப்போட ப்ரைஸ் நியர்லி $12 வருங்க. இதுக்கப்புறமா ஒவ்வொரு டைமே ப்ரெட்டு ஏதாவது நம்ம வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக ஜாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இங்கே ஜாம் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கும். நான் வந்து கோ த்ரூ பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ நானும் அவுட் பண்ணதில் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பெரி ஹார்வெஸ்ட் ஆர்கானிக் சொல்லிட்டு ஃபுல்லாக பெரிஸாக இருந்தது. அந்த ஜாமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பெரிஸாக இருக்கும். ஸோ வித் கோட்டிங் ஜாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு வாயில் பெரிஸ் படுங்க, அது சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும், டேஸ்ட் அண்ட் யம்மியாக இருக்கும். சொல்லும் போதே சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் Costco வரும்போது அந்த berry jam one time try பண்ணி பாருங்கள். இதை வந்து மேக்ஸிமம் நான் வந்து ரொம்ப டைம் எடுத்திருக்கேன்னு சொல்ல மாட்டேன், பட் ரேர். ஆனால் இந்த டைம் எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் கோகோனட் வாட்டர் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இது ஆர்கானிக் கோகோனட் வாட்டருங்க. ஸோ ஃபுல்லாக பேக் வந்துட்டு நான் மெயினாக நம்ம பாப்சிக்கிள் பண்ணும்போது, ஷேக் பண்ணும்போது அதை ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இல்லை நார்மலாக கோகோனட் வாட்டரை பிடிச்சவங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த
ஜார் ஃபுல்லாக சாக்லேட் வித் வைல்ட் பெரிஸ்ங்க. ஸோ பெரிஸ் நம்ம லைக் குலோப் ஜாமுன் மாதிரி இவங்க வந்துட்டு சாக்லேட்டை டிப் பண்ணி ஃபுல்லாக வைல்ட் பெரிஸ் வந்து அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பீஸ் பார்த்தீங்கன்னா $9 போட்டிருந்தாங்க ஒரு ஜார் மட்டும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் costco வெப்சைட்டில் கூட செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்புறமா gluten free all purpose flour பார்த்தேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இங்கே வந்துட்டு கப் கேக்கு, கேக்ஸு, வேஃபல்ஸு இது எல்லாத்துக்குமே ஆல் பர்பஸ் ஃப்ளோர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதோட ஒரு பேக் ஃபுல்லாக $9 போட்டிருக்காங்க. அப்புறமா காஸ்கோவில் நம்ம இந்தியன் ப்ராடக்ட்டும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஹோல் வீட் ஃப்ளார் நான் பார்த்தேங்க. ஸோ இது வந்து ஒரு பேக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா $14 தான் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒர்த்தபிள் தான்.
பேன் கேக்கு
வேஃபல்ஸ் எல்லாமே நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேங்க. ஸோ பண்ணும்போது எனக்கு வந்து ஆல்மண்ட் ஃப்ளோர் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ காஸ்கோவில் தாங்க எப்பயுமே ஆல்மண்ட் ஃப்ளோர் எடுப்பேன். ஸோ ஒரு பேக் ஃபுல்லாக $10. பேன் கேக் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு வந்துட்டு குக்கீஸ் பிடிக்கும், இல்லை கேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இந்த ஆல்மண்ட் ஃப்ளோர் ட்ரை பண்ணி பாருங்கள். சான்ஸ்லெஸ் அண்ட் யம்மி டேஸ்ட்டு. அப்புறம் அதோட ஸ்மெல்லுமே யம்மியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஷாப்பிங் முடிஞ்சாச்சு. ஸோ வந்து பில் போட்டு கிளம்பிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி பில் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. என்னோட பசங்க வந்துட்டு இவ்வளோ நேரம் கொஞ்சம் அமைதியாக இருந்ததே கொஞ்சம் பெருசு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்களோட சேட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கும் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பசங்க வந்துட்டு எப்பயுமே costco shopping வரும்போது அவங்களுக்கு பீஸா வேணும்னு கேட்பாங்க. ஸோ அங்கே காஸ்கோவில் வந்துட்டு $1 $2 பீஸா கிடைக்கும். ஸோ அதோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு ஆல்மோஸ்ட் நாம் வந்து கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெளியே பார்த்துட்டு இருக்கீங்க, காஸ்கோவோட என்ட்ரன்ஸில் இதை வச்சுருந்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் எடுக்க கவர் பண்ணலை, அதனால் நான் ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல, அதனால நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பேக் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா $14 to $15 இந்த மாதிரி. மெயினாக நம்ம அவுட்டோர் டெக்கரேஷனுக்கு இது எல்லாமே வைக்கலாம். எவ்ரி மந்த் costco வரும்போது costco shopping வந்து ஒரு ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். ஸோ என்னோட பிஃபோர் costco வீடியோஸையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணாதவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த costco shopping வீடியோவில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ப்ராடக்ட் வேணும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் costco வெப்சைட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.